ஓவியத்தை உருவாக்கும் போது நாம் பெரும்பாலும் வண்ணங்கள் மற்றும் காகிதம் ஆகியவற்றை பயன்படுத்துகிறோம். ஆனால் பள்ளியின் பாடத்திட்டங்களுக்கு நீங்கள் கிரேயான்கள் மற்றும் பெயிண்டுகளை ஒன்றாக பயன்படுத்துதல் அல்லது பருப்பு அல்லது உலர்ந்த இலைகளை பயன்படுத்தி ஒரு படத்தொகுப்பை உருவாக்குதல் போன்ற பல விஷயங்களை கலந்து உருவாக்கியிருக்கலாம். ஒரு ஓவியத்தை உருவாக்க நீங்கள் பல்வேறு வகையான பொருட்கள் அல்லது ஓவியம் வரைவதற்கான வழிமுறைகளை ஒன்றாக பயன்படுத்தும் போது அது கலப்பு ஊடக கலை என்று அழைக்கப்படுகிறது. ரித்திகா மெர்ச்சன்ட்டின் இந்த ஓவிய படைப்பை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். மலைகள் மற்றும் மரங்களால் சூழப்பட்ட ஒரு பண்ணையில் பறவைகளின் தலைகளை கொண்ட மனிதனை போன்ற உருவங்களை நீங்கள் காண்கிறீர்கள். உன்னிப்பாக பாருங்கள். மரங்கள் மற்றும் புதர்கள் ஆகியன வார இதழ் காகிதத்திலிருந்து தயாரிக்கப்பட்டவை. அவை கவனமாக வெட்டப்பட்டு ஓவியத்தில் ஒட்டப்பட்டிருப்பதை நீங்கள் காண்பீர்கள். மீதமுள்ள பகுதிகள் பெயிண்ட் மற்றும் இங்க் ஆகியவற்றை பயன்படுத்தி உருவாக்கப்பட்டுள்ளன. எனவே ஒரு துண்டு காகிதத்தில் ஒரு ஓவியத்தை உருவாக்க பல்வேறு பொருட்கள் ஒன்றாக பயன்படுத்தப்பட்டுள்ளன. கலைஞர் அஞ்சு ஆச்சாரியா இவ்வாறான ஓவியத்தை மிகவும் இயற்கையானதாக உருவாக்குவதில் சிறந்தவர். இந்த கலை படைப்புகளில் அவர் வாட்டர் கலர் மட்டுமல்லாமல் இங்க் மற்றும் அரிசி காகிதம் மற்றும் துணிகள் ஆகியவற்றை கொண்டு ஓவியத்தை உருவாக்கியுள்ளார். வெவ்வேறு பொருட்களை கலந்து பயன்படுத்துவது கலைஞர்களுக்கு தங்கள் யோசனைகளை புதிய வழிகளில் பகிர்வதை எளிதாக்குகிறது. இதற்காகவே அதன் படைப்பாற்றலுக்காக கலப்பு ஊடக கலை விரும்பப்படுகிறது. அத்தகைய ஒரு பழமையான மற்றும் தனித்துவமான ஒரு உதாரணம் பெயிண்டட் போட்டோகிராஃபி ஆகும். இதில் கலைஞர்கள் புகைப்படங்களை பெயிண்ட் மற்றும் இங்க் போன்றவற்றோடு கலந்து புகைப்படத்தை அழகுடையதாக காட்ட அல்லது விடுபட்டு போன விவரங்களை சேர்க்கிறார்கள். இன்னும் சில உதாரணங்களை பார்ப்போம். ஓவியத்தை உருவாக்க வெவ்வேறு பொருட்களை கலப்பது மிகவும் உற்சாகப்படுத்தும் விஷயம் அல்லவா? இது என் கனவுலகம் என்ற கருப்பொருளில் உங்களுக்கே உரித்தான கலப்பு ஊடக கலை படைப்புகளை உருவாக்க வேண்டிய நேரம். ஒரு துண்டு காகிதத்தில் வரைய ஆரம்பித்து பிறகு நீங்கள் காணக்கூடிய எல்லா பொருட்களையும் சேகரித்துக் கொள்ளுங்கள். அவை பல்வேறு வகையான காகிதங்கள், கிரேயான்கள், ஸ்கெட்ச் பேனாக்கள், பழைய வார இதழ்கள், ஸ்டிக்குகள், பசை, துணி அல்லது இலைகள் போன்றவை. உங்கள் படைப்பாற்றல் கட்டுப்பாடு ஏதுமின்றி வெளிப்படட்டும். உங்கள் தனித்துவமான கனவுலகத்தை உருவாக்க அவை அனைத்தையும் சேர்த்து கொள்ளவும். உங்கள் கலை படைப்புகளை Pratham கிரியேட்டிவிட்டி கிளப் சப்மிஷன் போர்ட்டலில் பதிவேற்றுவதன் மூலம் எங்களிடம் பகிர்ந்து கொள்ளுங்கள். மகிழ்ச்சியாக இருங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்.